Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் பிகினர்ஸ்க்கான ஒரு பிளவுஸ் கட்டிங் தான் ரொம்ப பொறுமையாக சொல்லி கொடுத்துருக்கேன். நீங்கள் பொறுமையாக பார்த்தீங்கன்னா நல்லா டீட்டெயிலாக கற்றுக்கலாம். ப்ளீஸ் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு ஒரு என்கரேஜிங்காக இருக்கும், நம்ம சேனலுக்கும் ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ புதுசாக கற்றுக்கிறவங்களுக்காக நான் ஸ்டார்டிங்லேருந்து தெளிவாக சொல்லிகிட்டு இருக்கேன். பழகுனவங்க வந்து இது கூட தெரியாதா அந்த மாதிரிலாம் நினைக்காதீங்க. இந்த மாதிரி ப்ளவுஸ் பீஸை வந்து ரெண்டாக ஃபோல்டு பண்ணியிருக்கேன். ஓப்பன் சைடு வந்து நமக்கு ஆப்போசிட்டாகவும் க்ளோஸ் சைடு வந்து நம்ம பக்கம் வர மாதிரி போட்டுட்டேன். இப்போ கீழே வந்துட்டு அந்த ரா எஜஸ்லாம் ஸ்ட்ரைட்டன் பண்ணுறதுக்காக நம்ம ஒரு லைன் போட்டுக்கலாம். இப்போது கீழே வந்து மடிச்சு அடிக்கிறதுக்காக நான் 1.5 இன்ச்சில் வந்துட்டு மார்க் போட்டிருக்கேன். இந்த ஸ்கேல் வந்து 1.5 இன்ச் ஸ்கேல் தான், நான் அதவே வச்சுட்டு அப்படியே மார்க் போட்டிருக்கேன். நம்ம வந்து இந்த கட்டிங் வந்து அளவு ப்ளவுஸ் வச்சு தான் பார்க்குறோம். அளவு ப்ளவுஸை இந்த மாதிரி பின்பக்கம் வர மாதிரி மடிச்சு எடுத்துகிட்டு நம்ம மார்க் பண்ண லைன் போட்டதில் வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த இடுப்பு லைனில் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. ஒரு இன்ச்சில் தள்ளி ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அது வந்து பின்னாடி வந்து நம்ம டாட் பிடிப்போம்ல, அதுக்காக. இப்போ வந்து பின்னாடி முது ஏரியா இருக்குல்ல, அது எண்ட் ஆகிற இடத்துல கழுத்துக்காக ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. ஒரு 1 பாயிண்டில் தள்ளி எக்ஸ்ட்ரா ஒரு மார்க். இது வந்து நம்ம தையல் போடுற மாதிரி கழுத்துக்கு இந்த ஏரியாவில் தையல் போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு ப்ளவுஸில் இருக்க கழுத்து அளவு அதே வரும். இப்போ ஷோல்டர் ஏரியாவை இந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க, ஸ்ட்ரெயிட்டாக பிடிச்சி இழுத்துக்கோங்க. உள்ளே வர மாதிரியும் இல்லாமல் வெளியில் போகிற மாதிரி இல்லாமல் இந்த ஸ்ட்ரெயிட்டாக பிடிச்சிருக்குங்க. உங்களுக்கு ப்ளவுஸோட ஹைட்டு கிடச்சிக்கும், நெக்கோட அகலமும் கிடச்சிக்கும். இப்போ நெக்கோட அகலத்தில் ஒரு மார்க் போட்டுக்கோங்க. உள்ளே தள்ளி வந்து ஒரு 1 பாயிண்டில் மார்க் போட்டுக்கோங்க, நம்ம கழுத்து கிராஸ் பீசஸ் தைக்கிறதுக்காக. இப்போ வந்து உயரம் வந்து எந்த அளவுக்கு ப்ளவுஸில் இருக்கோ அதில் ஒரு லைன் போட்டுக்கோங்க. எக்ஸஸாக ஒரு அரை இன்ச்சில் மேலே ஏற்றி ஒரு லைன் போட்டுக்கோங்க. இது வந்து நம்ம ஷோல்டர் பிடிக்கிறதுக்காக. அடுத்ததாக வந்துட்டு ஷோல்டரில் வந்து நம்ம தையல் போட்டிருப்போம் இல்லையா, அந்த தையலில் ஒரு மார்க் போட்டுக்கோங்க. எக்ஸஸாக ஒரு அரை இன்ச்சில் மார்க் போட்டுக்கோங்க. இது வந்து நம்ம கை வச்சு தைக்கிறதுக்காக. இப்போ இந்த மாதிரி ப்ளவுஸோட சென்டரில் நல்லா பிடிச்சி நாலு பக்கம் இழுத்து விட்டுக்குங்க. இழுத்து விட்டுட்டு இந்த மாதிரி நான் போடுற மாதிரி ஒரு லைட் போட்டுக்கோங்க. இது வந்து ப்ளவுஸோட சுற்றளவு. அதுக்கப்புறம் அமுகோல ஒரு தையல் இருக்கும்ல, அதில் ஒரு மார்க்கும் மேலே எக்ஸ்ட்ராவாக ஒரு மார்க் போட்டுக்கோங்க. இது வந்து ரெடி அளவு கீழே போட்டிருக்கிறது, மேலே நம்ம போடுறது வந்து தையலுக்காக. அவ்வளோதான், எல்லா மார்க்குக்கும் நம்ம பண்ணியாச்சு. இப்போ அளவு ப்ளவுஸ் எடுத்துகிட்டு எல்லா லைன்ஸையும் ஜாயின் பண்ணி விட்டால் உங்களுக்கு பர்ஃபெக்டான அளவு கிடச்சிக்கும். இதை ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து தைச்சிங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டான ப்ளவுஸ் கிடைக்கும். உயரத்தில் ஒரு லைன் போட்டோம்.
கழுத்துக்காக மார்க் பண்ண ஏரியாவில் இந்த மாதிரி பாக்ஸ் போட்டுக்கலாம். நம்ம எல்லாமே இப்போ வந்து தையலுக்காக விட்ட ஏரியாவில் தான் வந்துட்டு ஜாயின் பண்ணி விட்றோம். ரெடி அளவில் வந்து ஜாயின் பண்ணல. இதெல்லாம் நமக்கு தையல் போட வேண்டிய ஏரியா. சைடில் இப்போ வந்து இது வந்து ரெடி அளவு. தையலுக்காக நம்ம 1.5 இன்ச்சில் மார்க் பண்ணுறோம். சைடில் மட்டும் இப்படி மார்க் பண்ணால் தான் நமக்கு 1.5 இன்ச்சு வந்து கரெக்டாக கிடைக்கும். அதனால தான் இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கிட்டோம். இப்போ வந்துட்டு நம்ம கழுத்துலேயும் கையிலையும் வந்துட்டு வளைவு கொடுக்க போகிறோம். கையில் வந்து இந்த மாதிரி சென்டர்லேருந்து மேலே ஒரு 1.25 இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கோங்க. நெக்கில் வந்து கீழே வந்து எக்ஸஸாக ஒரு 1/2 இன்ச்சு போட்டுட்டு நம்ம பாக்ஸ் போட்டிக்கலாம். கழுத்து வந்து ரொம்ப சின்ன கழுத்தாக இருக்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப விரிஞ்சு கொடுக்காது. நீங்கள் இந்த மாதிரி கீழே 1/2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா போட்டுட்டு பாக்ஸ் போட்டு அதுக்கப்புறமா வளைச்சி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக வந்து நெக் இருக்கும். மேலே வந்து அதே அகலம், கீழே மட்டும் ஒரு 1/2 இன்ச்சு எக்ஸஸாக வந்து இந்த மாதிரி வளைச்சி கொடுத்துருங்க. உங்களுக்கு வந்து பிகினர்ஸாக இருக்கீங்க, இந்த வளைவுகள்லாம் கொஞ்சம் தொந்தரவாக இருக்குன்னா இந்த மாதிரி கேவ் ஸ்கேல் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு 30 ரூபா தான் வரும். இந்த மாதிரி வாங்கி வச்சிட்டிங்கன்னா இப்படி ஈஸியாக வந்து வளைவு போட்டுக்கலாம். நம்ம வந்து 1.25 இன்ச்சில் வந்து சென்டரில் மார்க் போட்டுட்டோம் இல்லைங்களா ஆம் ஹோலில். அதுவும் இந்த ரெண்டு பக்கம் நம்ம வரைஞ்சிருக்கிற பாக்ஸும் டச் ஆகிற மாதிரி வச்சுட்டு நீங்கள் இப்படி ஜஸ்ட் ஒரு இப்படி வளைச்சி விட்டிங்கன்னா உங்களுக்கு கையோட வளைவு கிடச்சிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது நீங்கள் போட்டுகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு பழகி வந்துடும். அவ்வளோதான், நம்ம பின்பக்கத்தோட வேலை முடிஞ்சது. இப்போ ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். பின்பக்கத்தை இன்சைட் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ தையல் சைடில் தையல் போகிற இடத்துலையும் கீழே மடிச்சடிக்கிற இடம் ஏரியாவிலையும் ஒரு நாச் போட்டுக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு அடையாளமாக இருக்கும். ஸ்ட்ரைட்டாக இப்போ வந்து நம்ம பின்பக்கம் கட் பண்ணோம் இல்லையா, அதில் ஆப்போசிட் ஏரியாவில் வந்து கை வந்து கட் பண்ண போகிறோம். ஆல்ரெடி ரெண்டாக ஃபோல்டு பண்ணியிருக்கு. நான் இன்னொரு ஃபோல்டு பண்ணிக்கிறேன். இப்போ 4 கிளாத் இருக்குது, நமக்கு 2 கைக்கு சரியாக இருக்கும். இங்கேயும் வந்து ரா எட்ஜஸ் வந்து கரெக்ட் பண்ணுறதுக்காக ஒரு லைன் போட்டுக்கலாம். மடிச்சடிக்கிறதுக்கு வந்து 1 இன்ச்சில் மார்க் பண்ணியிருக்கேன். இடுப்புக்கு வந்து 1.5 இன்ச்சில் மார்க் பண்ணோம் இல்லைங்களா, கையில் வந்து 1 இன்ச் மார்க் பண்ணாலே போதும். 1 இன்ச்சில் ஒரு லைன் வரைஞ்சோம் இல்லையா, அதில் ப்ளவுஸோட கை வந்து பின்பக்கம் தெரியிற மாதிரி இந்த மாதிரி வச்சுக்கலாம். வச்சுட்டு கை சுற்றளவு எவ்வளோ இருக்கோ அதில் வந்து இந்த மாதிரி ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்து இழுத்து விட்டு கையோட உயரம் அந்த ஷோல்டர் ஜாயின் பண்ண இருக்க ஏரியாவில் ஒரு மார்க்கிங்கும் மேலே ஒரு 1/2 இன்ச்சு தையலுக்காக ஒரு மார்க்கிங்கும் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஆம் ஹோலில் இந்த மாதிரி எண்ட் ஆகிற ஏரியாவில் வந்து ஒரு லைன் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் தையல் இருக்க ஏரியாவில் ஒரு மார்க்கிங்கும், மேலே வந்து ஒரு அரை இன்ச் நம்ம தையலுக்காக ஒரு மார்க்கிங்கும் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம அளவு ப்ளவுஸை எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இந்த மேலே இருக்க மார்க் பண்ணோம் இல்லையா அந்த கோடையும் ஆம் ஹோலில் வந்து மார்க் பண்ணோம் இல்லையா அந்த கோடையும் நம்ம ஜாயின் பண்ண வேண்டியதுதான். ஒரு 2 இன்ச்சுக்கு இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக வந்துட்டு இப்படி வளைஞ்சிட வேண்டியதுதான். பிகினர்ஸாக இருக்கவங்க எப்படி கட் பண்ணலாம்னு நான் சொல்கிறேன். மேலே தையலுக்காக விட்டுருந்தோம் இல்லையா அந்த லைனும் ஆம் ஹோலில் தையலுக்காக விட்டுருந்த லைனையும் இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஒரு லைன் போட்டுக்கோங்க. சென்டரில் இந்த மாதிரி ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து கையோட உயரத்தில் வந்துட்டு ஒரு லைன் போட்டுருங்க. ரொம்ப பொறுமையாக சொல்லியிருக்கேன், இது ரொம்ப ஈஸியான மெத்தடு. இப்போ இந்த உயரம் மார்க் பண்ணணும் இல்லைங்க, அதில் ஒரு 2 இன்ச்சில் இப்படி ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. சென்டரில் ஒரு அடையாளப்படுத்தணும் இல்லைங்களா, அதுலேருந்து மேலே ஒரு அரை இன்ச்சில் இந்த மாதிரி ஒரு மார்க் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். ஃபஸ்ட்டு நம்ம ஆம் ஹோலுக்கும் ப்ளவுஸோட உயரத்துக்கும் இந்த மாதிரி கிராஸாக ஒரு லைன் போட்டோம், சென்டர் மார்க் பண்ணோம். அதுக்கப்புறம் ப்ளவுஸோட உயரத்தில் இந்த மாதிரி 2 இன்ச் மார்க் பண்ணோம். சென்டரில் வந்துட்டு ஒரு அரை இன்ச் மார்க் பண்ணோம். ஸோ இது மூணையும் இந்த மாதிரி ஜாயின் பண்ணி விட்டோம்னா உங்களுக்கு கை வந்து அழகாக வந்து வளைவு வந்துடும். நிறைய பேருக்கு இந்த கை வளைஞ்சு வெட்டுறதான் ப்ராப்ளம். இந்த மாதிரி நீங்கள் வெட்டி பழகிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக வரும். இந்த பாருங்கள், ஒரு இந்த 2 இன்ச்லேருந்தே அந்த அரை இன்ச்சுக்கு வளைச்சி கொண்டு போயிட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்தே நீங்கள் அப்படியே கொண்டு வந்தால் தான் அந்த வளைவு வரும். 2 இதுலேருந்து அந்த சென்டருக்கு வந்துட்டு வளைச்சி கொண்டு போயிட்டு இதை கொண்டு போய் அந்த ஆம் ஹோலில் ஜாயின் பண்ணி விட்டுற வேண்டியது தான். அவ்வளோதான். இந்த மாதிரி நீங்கள் வளைஞ்சு பழகிக்குங்க. நீங்கள் பிகினர்ஸாக இருக்கவங்களுக்கு நான் அந்த கேவ் வரைகிற ஸ்கேலில் வந்து இதை வந்து எப்படி வரையலான்னு நான் சொல்லித்தரேன். இந்த மாதிரி நீங்கள் வரைஞ்சிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். பாருங்க, இப்போ வந்து நம்ம ப்ளவுஸோட உயரத்தில் ஒரு 2 இன்ச்சுக்கு மார்க் பண்ணணும் இல்லைங்களா, அதுலேருந்து இந்த சென்டரில் வந்துட்டு அரை இன்ச்சுக்கு மேலே மார்க் பண்ணோம் இல்லையா, அதையும் டச் பண்ணுற மாதிரி ஸ்கேலை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு வளைச்சி விட்டீங்க. அப்படியே அதே ஸ்கேலை திருப்பி இப்படி போட்டு அந்த சென்டர்லேருந்து மார்க் பண்ணோம் இல்லையா, அதுலேருந்து ஆம் ஹோல் வர ஏரியாவுக்கு டச் பண்ணுற மாதிரி ஸ்கேலை வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு வளைவு கொடுத்துக்குங்க. இது வந்து பிகினர்ஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி ட்ரை பண்ணிங்களா உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான ஸ்லீவ் கிடச்சிக்கும். அதே மாதிரி நீங்கள் இப்போ முன்பக்கம் மார்க் பண்ணுறதுக்கு மேலே வந்து ஒரு 2 இன்ச்சில் மார்க் பண்ணியிருந்தோம் இல்லையா, அதுலேருந்து சென்டர் பாயிண்ட்டு கொண்டு போயிட்டு நீங்கள் இந்த மாதிரி லைன்லேயே ஜாயின் பண்ணி விட்டிங்கன்னா சரியாக இருக்கும். அதே நீங்கள் இந்த ஸ்கேல் வச்சுட்டு 3 லைன் டச் ஆகிற மாதிரி வச்சு கூட நீங்கள் வரைஞ்சிக்கலாம்.
வரைஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த ஆழம் வந்து கரெக்டாகிடும். இந்த மாதிரி ஒரு அரை இன்ச்சு ஆழம் எடுத்தாலே ரொம்ப போதும். சிலர் வந்து 3/4 இன்ச்சுலாம் எடுப்பாங்க. அது வந்து தையல் வந்து நம்ம கை மேலே வர்ற மாதிரி இருக்கும். அரை இன்ச்சு எடுத்தாலே போதும். நீங்கள் ஒரு பாயிண்ட் வந்து எக்ஸ்ட்ரா வேணால் எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நமக்கு ஸ்லீவ் வேலை முடிஞ்சது. இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து பின்பக்கத்துக்கான ஸ்லீவு. இப்போ நீங்கள் வந்து இந்த கிளாத்தை ரெண்டாக விரித்து போட்டு நம்ம வந்து அந்த அரை இன்ச்சு வரைஞ்சோம் இல்லைங்களா, அதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது நமக்கு முன் பக்கத்துக்கான ஸ்லீவு. இந்த மெத்தடில் நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்திங்கன்னா நீங்கள் உங்களுக்கு பர்ஃபெக்டான ஸ்லீவ் வந்து கிடச்சிக்கும். எந்த சுருக்குமே வராமல் சூப்பரான ஸ்லீவ் வந்து கிடச்சிரும். அடுத்ததாக நம்ம முன்பக்கம் கிளாத் வந்து வெட்ட போகிறோம். இது பின்பக்கம் வெட்டினது, இது கையில் வெட்டினது. சென்டரில் இருக்க ஏரியாவில் தான் நம்ம முன்பக்கம் இந்த வெட்ட போகிறோம். நம்ம பின்பக்கம் வந்து வெட்டணும் இல்லையா, ப்ளவுஸோட பின்பக்க பீஸு, அதை வந்து இந்த ஏரியாவில் எடுத்து போட்டு தான் நம்ம வந்து முன்பக்கத்துக்கு மார்க் பண்ண போகிறோம். இது வந்து கிராஸ் கட்டிங்கு, அதனால் நான் வந்து கிராஸாக போட்டிருக்கேன். ஸ்ட்ரெயிட் கட்டிங்காக இருக்கவங்க நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ நம்ம வந்து அதிலே ஷோல்டரும் நெக்கில் வந்து பாதியோடு நிப்பாட்டிக்கிட்டேன். ஏன்னா வந்து முன்பக்க நெக்கும் பின்பக்க நெக்கும் மாறுபடும். மற்றபடி சைடு லைனை இந்த மாதிரி ஆம்ஹோல்லாம் வந்து அதே அளவு வரைஞ்சிக்கலாம். இந்த இடுப்பு ஏரியா மட்டும் பின்பக்கம் வந்து கொஞ்சம் கிராஸாக போயிருக்கு. நான் வந்து முன்பக்கம் ஸ்ட்ரெயிட்டாக வரைஞ்சிக்கிட்டேன். ஏன்னா நம்ம முன்பக்கம் டாட்லாம் பிடிப்போம் இல்லையா, அதனால் இந்த மாதிரி வரைஞ்சிக்கிட்டேன். எக்ஸஸாக இருந்தால் ப்ராப்ளம் இல்லை. சுற்றி வரைஞ்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து டாட் பிடிக்கிறதுக்கு ஒயரை வந்து மார்க் பண்ண போகிறோம். அளவு ப்ளவுஸில் இந்த மாதிரி டாட் பிடிச்சி முடிச்சிருப்பாங்கள்ல, அந்த ஏரியாவை பிடிச்சிட்டு அதில் வந்து ஸ்ட்ரைட்டாக ஷோல்டரை வந்து பிடிச்சி எடுத்துக்கோங்க. இதை வந்து அப்படியே வந்து ஸ்ட்ரைட்டாக நீங்கள் ப்ளவுஸில் வச்சு மார்க் பண்ணக்கூடாது. பாருங்கள், இப்படி வைக்கும்போது ஒரு லைனு ஒரு அளவும் விட்டால் ஒரு அரை இன்ச்சு குறையும், இழுத்தா ஒரு அரை இன்ச்சு கூடும். ஸோ அதனால் இந்த மாதிரி ரஃபாக ஃப்ரீயாக போட்டு விட்டுக்குங்க. போட்டு விட்டுட்டு டேப் எடுத்து அளந்துக்கலாம். ஷோல்டர்லேருந்து அந்த டாட் பிடிச்ச ஏரியா இருக்கு இல்லையா, அந்த அளவு எவ்வளோன்னு அளந்துட்டு நம்ம ப்ளவுஸை இந்த மாதிரி இழுக்காமல் அடி போட்டு இந்த மாதிரி அளந்து எடுத்துக்கோங்க. அதுலேருந்து கீழே பட்டிக்கு வந்து ஜாயின் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த ஏரியாவுக்கு எந்த அளவு இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு கிடைக்கிற அளவுலேருந்து ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. மேக்ஸிமம் 13.5 இன்ச்சு தான் வரும், 13 இன்ச்சு வரும். நம்ம அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வைப்போம். ரெஸ்ட் ரொம்ப பெருசாக இருக்கவங்களுக்கு ஒரு அரை இன்ச்சு முன்ன பின்ன வரும். வரைஞ்சிட்டு இந்த மாதிரி லைன் போட்டுக்கலாம். லைன் போட்டுட்டு ஏதை வந்து நான் பேக் சைடில் வந்துட்டு மார்க் பண்ணுறேன்னா, கிராஸ் பீஸ்னால பிகினர்ஸாக இருக்கவங்களுக்கு கீழே வரைகிற லைன் வந்து பர்ஃபெக்டாக வராது. அதனால தான் பாருங்க, கீழே எது எக்ஸஸாக எந்த அளவு இருக்கோ அதை இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் வச்சு டாட் போட்டுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் வந்து கீழே வந்து கரெக்டாக மடிக்க முடியும்.
இதெல்லாம் வந்து நான் பிகினர்ஸ்க்காக சொல்கிறேன், எந்த அளவு மாறாமல் இருக்கிறதுக்காக. இந்த மாதிரி டாட் போட்டுட்டு இந்த மாதிரி மடித்து விட்டுக்குங்க. இப்படி உங்களுக்கு மார்க் உள்ளே இருக்கிறதுனால உங்களுக்கு சரியாக மடிக்க வரலை அப்படின்னா வெளிப்பக்கமாக கூட மடித்து வைக்கலாம். அந்த டாட் வந்து உங்களுக்கு தெரிகிற மாதிரி. ஏன்னா உங்களுக்கு அப்போ தான் வந்து கரெக்டாக மடித்த ஃபீல் வரும். அதனால் இந்த மாதிரி வெளியில் அந்த டாட் தெரிகிற மாதிரி வரைஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டான அளவு வர மடித்த மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் இந்த ஏரியாவில் வந்துட்டு லைன் போட்டிங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக ஸ்ட்ரைட்டாக லைன் கிடைக்கும். ஏன்னா இது கிராஸ் கட்டிங்னால நீங்கள் என்ன தான் ஸ்கேல் வச்சாலும் நம்ம கொஞ்சம் முன்ன பின்ன வளைஞ்சிரும். அதனால் நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாகவே இந்த மாதிரி வரைஞ்சிக்கோங்க. ஏன்னா நம்ம டாட் பிடிக்கிற ஏரியாலாம் இந்த லைனில் தான் வச்சு மார்க் பண்ண போகிறோம். அதனால் அந்த லைன் வந்து ஸ்ட்ரெயிட்டாக இருக்கிறது ரொம்பவே முக்கியம். இப்போ பின்பக்க கிளாத்தை எடுத்துட்டோம். இப்போ முன்பக்கம் மார்க் பண்ண வேண்டியதெல்லாம் பண்ணிக்கலாம். இப்போ ஆம்ஹோல் பகுதியில் வந்துட்டு ஒரு அரை இன்ச்சு ஆழம் எடுத்துக்குவோம். பின்பக்கத்தில் விட முன்பக்கத்துக்கு ஒரு அரை இன்ச்சு இந்த மாதிரி ஆழம் எடுக்கணும். அப்போ தான் முன்னாடி ஒரு சுருக்கம் இல்லாமல் இருக்கும். அடுத்ததாக வந்து நம்ம கழுத்தை மார்க் பண்ண போகிறோம். ஷோல்டருக்காக ஒரு அரை இன்ச்சில் இந்த மாதிரி லைன் போட்டுக்கோங்க. இது வந்து நம்மளுக்கு தையல் போயிடும். இது கீழே தான் நம்ம கழுத்தை வச்சு மார்க் பண்ண போகிறோம். அளவு ப்ளவுஸை எப்படியும் கொக்கி பக்கம் எடுத்துக்கோங்க நீங்கள் கழுத்தெல்லாம் மார்க் பண்ணுறதுக்கு. இந்த மாதிரி முன்பக்கம் வந்து நல்லா விரித்து போட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கழுத்து வந்து கரெக்டான அளவு கிடைக்கும். நீங்கள் ஷோல்டருக்கு மார்க் பண்ணீங்களா அது கீழே வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த ஏரியாவில் ஒரு பட்டிக்கு எந்த அளவுக்கு நீங்கள் பிடிப்பீங்களோ அந்த ஏரியா தள்ளி வர மாதிரி வைங்க. இந்த மாதிரி இழுத்து வச்சிங்கன்னா தைக்கும் போது உங்களுக்கு கழுத்து குட்டி ஆகிடும். அதனால் எந்த அளவுக்கு ஒரு அரை இன்ச்சு விட்டுட்டு நீங்கள் நெக்கை வந்து அந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சிங்கன்னா உங்களுக்கு தச்சு முடிக்கும் போது கரெக்டான அளவு கழுத்து கிடச்சிக்கும். பாருங்க, மார்க் பண்ணிட்டேன். நம்ம தையல் போடுறதுக்காக ஒரு பாயிண்ட் மேலே மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் அளவு ப்ளவுஸை வச்சே வந்துட்டு நீங்கள் நெக்கு கூட வரைஞ்சிக்கலாம். வரைஞ்சிட்டு பட்டிக்கு நம்ம ஜாயின் பண்ணியிருக்க அந்த தையல் இருக்குல்ல, அங்கே ஒரு மார்க் பண்ணிக்கிங்க. தையல் போடுறதுக்காக ஒரு அரை இன்ச்சில் மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ நீங்கள் நெக்கை வரைஞ்சி விட்டுக்கலாம். அந்த மேலே வந்து தையலுக்காக விட்டுருந்தோம்ல அந்த அளவுக்கு இந்த மாதிரி வரைஞ்சி விட்டுக்குங்க. தையல் போடும்போது உங்களுக்கு கரெக்டாக கிடச்சிக்கும். பட்டியும் தையல் போடும்போது உங்களுக்கு கரெக்டான அளவு கிடச்சிக்கும். இப்போ கொக்கி பட்டியிலேருந்து டாட் பிடிச்ச ஏரியாவை மார்க் பண்ண போகிறோம். இதை வந்து நம்ம அந்த ஸ்ட்ரைட் லைன் வரைஞ்சோம் இல்லைங்களா, அந்த லைனில் வச்சு வரைய போகிறோம். இந்த மாதிரி கார்னர்லேயே வச்சு வரைய போகிறோம், பட்டிக்காக இடம்லாம் விடாமல். ஏன் இப்படி வரைகிறோன்னா நம்ம இப்படி கிராஸாக மார்க் பண்ணும்போது ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வந்துக்கும்.
இந்த மாதிரி டாட் வர ஏரியாவில் மார்க் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் சைடு வந்து ப்ளவுஸோட உள் பக்கம் வச்சு மார்க் பண்ணிக்கிங்க. வெளி பக்கம் மார்க் பண்ணால் உங்களுக்கு ஒரு அரை இன்ச்சு கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா வரும். அதனால் உள் பக்கம் வந்துட்டு தையல் ஏரியாவில் ஒரு மார்க் பண்ணிவிட்டு நம்ம தையல் போடுறதுக்காக ஒரு அரை இன்ச்சில் மார்க் பண்ணிக்கிங்க. நம்ம வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து மார்க் பண்ணுவோம் இல்லைங்களா, இதை விட நம்ம கிராஸாக வந்து அதை அளந்து பார்க்கும்போது அரை இன்ச்சு எக்ஸஸாகவே இருக்கும். அதனால தான் நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாகவே வந்து அங்கேருந்தே வைக்கிறோம். ஏன்னா நீங்கள் வந்து டேப் வச்சு கூட செக் பண்ணிக்கலாம். இங்கேருந்து இங்கே வைக்கிற அளவும் இங்கேருந்து இங்கே வைக்கிற அளவும் ஒரு அரை இன்ச்சு எக்ஸஸாக இருக்கும். நீங்கள் பட்டி ஜாயின் பண்ணும்போது சரியாயிடும். அதுக்காக தான் நம்ம எப்படி கீழே வைக்கிறது. இப்போ நம்ம சென்டர் மார்க் பண்ணி உள்ளோம் இல்லையா, அதுலேருந்து ஒரு 3 இன்ச் 1.5 இன்ச் 1.5 இன்ச்சில் இந்த மாதிரி 2 டாட் போட்டுக்கலாம், 2 மார்க் போட்டுக்கலாம். இப்போ கொக்கிப்பட்டியிலேருந்து ஃபஸ்ட்டு மார்க்குக்கு இந்த மாதிரி ஒரு ஜாயின் போட்டுக்குங்க. இப்போ மூணாவது டாட்லேருந்து சைடில் மார்க் பண்ணுவோம் இல்லையா, அதில் இந்த மாதிரி ஒரு ஜாயின் பண்ணிக்கிங்க. அவ்வளோதான். இதான் அந்த முன்பக்க அளவை இப்படி கூட வெட்டிக்கலாம். பட் ஃபஸ்ட் டாட்லேருந்து சென்டர் டாட்டுக்கும் மூணாவது டாட்லேருந்து சென்டர் டாட்டுக்கும் இந்த மாதிரி ஜாயின் போட்டுக்கலாம். ஏன் அப்படின்னா இந்த மாதிரி டாட் பிடிக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு அடையாளமாக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் எந்த ஏரியாவில் ஜாயின் டாட் பிடிக்கணும்னு சொல்லிட்டு திரும்ப நீங்கள் அளவு ப்ளவுஸ் வச்சு அளந்துட்டுருக்கணும். அதுக்காக தான் இது. அது எக்ஸஸாக வர கிளாத் தான். அதனால தான் இப்போ அழகாக வந்து முன்பக்கத்தை கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து வந்து பட்டி வந்து கட் பண்ண போகிறோம். பட்டி வந்து சிலர் வந்து 2-3 பீஸ் எடுப்பாங்க. நம்ம 2 பீஸ் எடுத்தாலே போதும். ஏன்னா வந்து பாடியெல்லாம் வந்து ஒரு பீஸ் தான் வருது. பட்டிக்கு 2 பீஸ் கொடுத்தாலே உங்களுக்கு நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கும். பட்டிக்கு கீழே வந்து ஒரு அரை இன்ச் மடிக்க ஏரியா விட்டுக்கிட்டேன். இப்போ பின்பக்க கிளாத் எடுத்து போட்டிருக்கேன். அதுலேயே முன்பக்க கிளாத்தை அது மேலே எடுத்து போட்டிருக்கேன். ஷோல்டர்லாம் ஸ்ட்ரெயிட்டாக வச்சுட்டு இப்போ பின்பக்கத்துக்கு மடிக்கிறதுக்கு எந்த அளவுக்கு அளவு எடுத்தோமோ அதை வந்து உள் பக்கம் அந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி விட்டுருக்காங்க.
உள்ள.
இப்போ எக்ஸஸாக எந்த ஏரியா தெரியுதோ அதுதான் நமக்கு பட்டிக்குள்ள ஏரியா. இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் ஜாயின் பண்ணுறதுக்காக எக்ஸஸாக ஒரு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பட்டியோட அளவுகளை வந்து அளந்து அதில் போய் குறிச்சிக்கலாம். இப்போ கொக்கி பட்டியிலேருந்து ஃபஸ்ட்டு மார்க்கிங்க்கும் மூணாவது மார்க்கிங்லேருந்து சைட்லேயும் எந்த அளவு இருக்கோ அதை எடுத்துகிட்டு போய் நம்ம பட்டியோட நீளம் வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஒரு அரை இன்ச்சு எக்ஸஸாகவே வச்சுக்கோங்க.
இப்போ வந்துட்டு நம்ம பட்டியோட உயரம் வந்து மார்க் பண்ண போகிறோம். பாருங்கள், கொக்கி பட்டியிலேருந்து நம்ம வர அரை இன்ச்சு தையலுக்காக போட்டுருந்தோம் இல்லையா, அதுலேருந்து கீழே எந்த அளவுக்கு ஏரியா இருக்கோ அதை எடுத்துகிட்டு போய் நீங்கள் அங்கே வச்சுக்கோங்க. நம்ம கீழே ஆல்ரெடி மடிக்க ஏரியா விட்டுருக்கோம். நீங்கள் எடுத்துகிட்டு போன அளவை அப்படியே வச்சுக்கலாம். அதே மாதிரி சைட்லேயும் நம்ம தையலுக்காக ஒரு அரை இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம். அதிலேருந்து கீழே எந்த அளவுக்கு ஏரியா இருக்கோ அதை எடுத்துகிட்டு போய் நீங்கள் இப்படி மார்க் பண்ணிக்கலாம். ரொம்பவே பர்ஃபெக்டான பட்டி கிடச்சிக்கும். நீங்கள் சைட்லாம் ஜாயின் பண்ணும்போது எந்த ப்ராப்ளமும் வராது. இப்போ கொக்கி பக்கத்தில் இருந்த ஒரு 3 இன்ச்சு இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக லைன் வரைஞ்சி விட்டுட்டு கீழே ஒரு 1 இன்ச் கீழே இறக்கி மார்க் பண்ணிக்கோங்க. இது ஏன்னா இதான் வந்து டாட் வர ஏரியா. இந்த ஏரியாவில் ஒரு இன்ச்சு இறக்கி போச்சுன்னா உங்களுக்கு கப்பு வந்து நல்லா நச்சுன்னு நிற்கும். இந்த 3 டாட்டையும் வந்து ஜாயின் பண்ணி விட்டால் உங்களுக்கு பர்ஃபெக்டான பட்டி கிடச்சிக்கும். ஓகே பாட்டிலேருந்து அந்த ரெண்டாவது டாட்டுக்கும் அங்கேருந்து நீங்கள் சைடில் மார்க் பண்ணதையும் இந்த மாதிரி வரைஞ்சி விட்டுக்குங்க. அவ்வளோதான், உங்களுக்கு பட்டி வந்து அழகாக கிடச்சிடுது. இதை வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் ஒரு பட்டியை வந்து கட் பண்ணி எடுத்துட்டீங்க. இதோட நம்ம வந்து எப்போவுமே வந்து கட்டிங் வீடியோ முடிச்சுப்போம். நீங்கள் பிகினர்ஸாக இருக்கவங்க இன்னொரு பட்டி வந்து எந்த ஏரியாவில் எடுக்கலாம் அப்படின்றதுக்காக நான் வந்து சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு பீஸ் வந்து எடுத்தாச்சு. இப்போ நீங்கள் எக்ஸஸாக இருக்க கிளாத்தை பார்த்தீங்கன்னா நீங்கள் நெக்கு வந்து கட் பண்ணீங்களே, அதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி கிளாத் கிடைக்கும். எப்போவும் நம்ம ஏன்னா அந்த சைடு வந்து கை கட் பண்ணியிருப்போம், இந்த சைடு நெக் கட் பண்ணியிருப்போம். சென்டரில் இந்த மாதிரி ஏரியா இருக்கும். அதுலேருந்து பட்டியோட இன்னொரு பீஸ் வந்து எடுத்துக்கலாம். நெக் ஏரியா வந்து நீங்கள் கொக்கி பட்டிக்கும் வி பட்டிக்கும் எடுத்துக்கலாம். பாருங்க, நான் வந்து கட் பண்ணியே காட்டுறேன். இந்த மாதிரி நீங்கள் பட்டியோட இன்னொரு கிளாத் வந்து இந்த ஏரியாவில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கீழே வந்து நம்ம நெக் வெட்டணும் இல்லைங்களா, அதை வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட் பண்ணி கொக்கி பட்டிக்கும் வி பட்டிக்கும் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நெக்கு வந்து இது வந்து குட்டியாக வந்திருக்கு, இருந்தாலுமே நம்மளுக்கு பட்டி கிடச்சிருச்சு. சில பேர் பெரிய நெக்காக வெட்டும் போது அவங்களுக்கு தாராளமாக உங்களுக்கு பட்டி கிடச்சிக்கும். இதை வந்து கிராஸ் பீஸாக வந்து வெட்டி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே பொறுமையாக அந்த கட்டிங் வீடியோ வந்து கிராஸ் கட்டிங் வீடியோ வந்து பார்த்தீங்க. இதை நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு செமையாக வந்து கட் பண்ணிடுவீங்க. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க.
நம்மளுக்கு ஒரு சேனலுக்கு ஒரு சப்போர்ட்டிங்காக இருக்கும். நீங்கள் போகிற ஒவ்வொரு லைக்கும் வந்து நம்ம வீடியோ வந்துட்டு நல்லா எடுத்து காட்டும். ஸோ அதனால தான் நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணிங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.